Petta படத்தின் வெற்றி கொண்டாட்டத்தை நேற்று தலைவரோட ரசிகர்கள் வட சென்னை பெரம்பலூர் பிருந்தா திரையரங்கில் கொண்டாடி இருக்காங்க. பெரம்பலூர் பிருந்தா திரையரங்க திருவிழா கோலமா மாத்திட்டாங்க. அந்த அளவிற்கு பிருந்தா திரையரங்குல கட் அவுட்டு, பேனரு, மேலதாளம், ஆட்டம் பாட்டம்னு செம்மையா கொண்டாடி இருக்காங்க. நேற்று நடந்த பிருந்தா திரையரங்கு கொண்டாட்டத்துல petta படத்தோட இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் கலந்துகிட்டு சிறப்பித்திருக்காரு. இந்த நிலையில இன்னைக்கு petta படத்தோட இருபத்தஞ்சாவது நாள் கொண்டாட்டம் சென்னை ரோகிணி திரையரங்குல இன்று மாலை ஆறு மணிக்கு தொடங்க இருக்கு. இன்று கொண்டாட இருக்கும் petta இருபத்தஞ்சாவது நாள் கொண்டாட்டத்திற்கு நேற்று ரோகிணி திரையரங்கு வளாகத்துல கட் அவுட் பேனர் வச்சுட்டாங்க தலைவரோட ரசிகர்கள். முக்கியமாக பேனர்கள்ல தலைவர் என்ற வாசகம் பெரிய எழுத்துக்கள்ல இருக்கிறத பார்க்க முடியுது. ரோகிணி தியேட்டர்ல இதுவரை வெளியான படங்கள்ல அதிக வசூல் செய்த படங்களின் வரிசையில petta மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று பிருந்தா தியேட்டர்ல தலைவரோட காவலர்கள் கொண்டாடிய petta படத்தின் வெற்றி கொண்டாட்ட வீடியோவை சேகரித்து இந்த வீடியோவில் இணைச்சிருக்கிறேன். நீங்களும் அதை பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
தலைவர், மக்கள் தலைவர், மக்கள் தலைவர், மக்கள் தலைவர், மக்கள் தலைவர், மக்கள் தலைவர். தயவு தயவு கூர்ந்து, இல்ல தயவு கூர்ந்து கொஞ்சம் ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்காதீங்க ப்ளீஸ். கொஞ்சம் தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்காதீங்க. நம்ம நிர்வாகிகளை தயவு கூர்ந்து உங்களை எல்லாம் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தயவு கூர்ந்து ஸ்டேஜுக்கு முன்னாடி வர வேணாம். இது நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்வது. தயவு கூர்ந்து மேடைக்கு முன்னாடி வர வேணாம். அவரை சொல்லு சார், சார் ப்ளீஸ் சார், வாங்க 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 வாங்க. தயவு கூர்ந்து மேடைக்கு முன்னாடி தயவு கூர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிங்க சார், கொஞ்சம் தள்ளிங்க, தள்ளி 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 தள்ளி. தயவு கூர்ந்து.
ரொம்ப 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 நன்றி. ஆஹ் petta படம் வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி அதை இவ்வளவு தூரம் கொண்டாடினதுக்கு ரொம்ப ரொம்ப எங்க டீம் சார்பில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் தலைவரோட petta ஆஹ் இவ்வளவு தூரம் வந்து ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுறத பார்க்கும்போது எனக்கு அஸ் அ ஃபில்ம் மேக்கராகவும் டீமாகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நன்றி. All credit goes to the one and only super star தலைவர். Thank you.